அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, தமிழ்நாட்டு மக்களே, நீங்கள் எல்லோரும் எச்சரிக்கையாக இருப்பீர்கள் என்று தெரியும். இந்த பாஜக மோடி கும்பலுக்கு நீங்கள் யாரும் வாக்களிக்க மாட்டீர்கள் என்று எங்களுக்கு தெரியும். ஆனாலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் உங்களோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வாக்காளர் பெருமக்களே, பகுதி வாழ் மக்களே, இரண்டாயிரத்தி பதினைந்தில் மோடி ஆட்சிக்கு வரும்பொழுது நமக்கு வாக்குறுதி கொடுத்தார். முதல் வாக்குறுதி, நம்முடைய ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்கிலும் பதினஞ்சு லட்சம் போடுவேன் என்று மோடி வாக்குறுதி கொடுத்தார். பத்தாண்டுகள் ஆகிறது ஆட்சிக்கு வந்து, ஆனால் நம்முடைய வங்கி கணக்கில் பதினஞ்சு லட்சம் வரவில்லை. நமக்கு நாமம் போட்டு விட்டார் மோடி. அதே போல் இரண்டாயிரத்தி பதினான்கில் ஆட்சிக்கு வரும்போது சிலிண்டர் விலையை குறைப்பேன் என்று மோடி சொன்னார். சிலிண்டர் விலையை குறைத்தாரா? இல்லை. அவற்றிலும் நமக்கு நாமம் போட்டு விட்டார். அதே போல் இரண்டாயிரத்தி பதினான்கில் ஆட்சிக்கு வரும்பொழுது பெட்ரோல் டீசல் விலையை மேலும் குறைப்பேன் என்றார் மோடி. பெட்ரோல் டீசல் விலையை குறைத்தாரா? இல்லை. மேலும் இன்று பெட்ரோல் டீசல் விலை நூறை தொட்டுக் கொண்டிருக்கிறது.
ராஜு, அக்சஸ் கொடுத்துருக்க, அவங்களை அக்செப்ட் பண்ண சொல்லு.
இவற்றிலும் நமக்கு இந்த மோடி நாமம் போட்டு விட்டார். அதே போல் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு ரெண்டு கோடி இளைஞருக்கு நான் வேலை வாய்ப்பை கொடுப்பேன் என்று சொன்னார் மோடி.
அக்சஸ் எடி எடிட்டர் அக்சஸ் கொடுத்துருக்கியா? அக்செப்ட் பண்ண சொல்லு அவங்கள.
கொடுத்தாரா?
அவங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்திருக்கும். அக்சஸ்.